எலியா என்பவன் நம்மை போல பாடுள்ள மனுஷனாயிருந்தும் மழை பெய்யாதபடிக்கு கருத்தாய் ஜெபம் பண்ணினான். யாக்கோபு ஐந்தாம் அதிகாரம் வசனம் பதினேழு. எலியா நம்மை போன்ற எளிமையான மனிதர்தாம். அவர் மழை பெய்யக்கூடாது என்று உருக்கமாக இறைவனிடம் வேண்டினார். யாக்கோபு ஐந்தாம் அதிகாரம் வசனம் பதினேழு. Eliah was the same kind of person as we are. He prayed earnestly that there would be no rain. James chapter five verse seventeen. கர்த்தருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு உண்மையான ஜெப வாழ்க்கையை கொண்டிருக்கிற விசுவாசிகளை காண்பது அரிதாயிருக்கிறது. அவ்விதமாகவே அருமையாய் அழகு வார்த்தைகளை அள்ளி கொட்டியும் குலுங்க குலுங்க சிரிக்க வைக்கிறதும் சத்தமிடுகிறதுமான அநேக பிரசங்கிகள் உண்டு. ஆனால் கர்த்தருடைய பாதத்தில் பாரத்தோடே உண்மையோடே கண்ணீரோடே ஆத்துமாக்களுக்காக ஜெபிக்கிற பிரசங்கிகள் சொற்பமே. உன்னுடைய பரிதாபமான ஜெப வாழ்க்கையை குறித்து உள்ளான இருதயத்தில் வருத்தப்படு, வேதனைப்படு, துக்கப்படு, வெட்கப்படு. அது மிக நன்மையானது. ஊழியனே, நீ ஊழியன் என்று பெயர் பெற்றும் அந்த பெயருக்கேற்ற ஜெப வாழ்க்கை உன்னில் இல்லை. நீ பரத்திலிருந்து வரும் ஒத்தாசையை நாடுவதில்லை. தேவ ஞானமும் பலமும் இல்லாமல் உன்னால் இந்த ஊழியத்தை செய்ய முடியாது என்பதை நீ உணரவில்லை. உன்னுடைய ஊழியம் எவ்வளவு உத்தரவாதம் உள்ளது, கனமுள்ளது என்பதை குறித்த பயம் உன்னில் இல்லாததால் பிரசங்க பீடத்திற்கு துணிந்து செல்கிறாய். நான் அழகாக நேர்த்தியாக பிரசங்கிப்பேன், எனக்கு பிரசங்கிக்க முடியும் என்று எண்ணி தேவனுடைய வார்த்தையை பிரசங்கிக்க சொல்லுகிறாய். காரணம், கர்த்தருடைய அனுக்கிரகம் இல்லாமல் உன்னால் ஒன்றும் செய்ய முடியாது என்று உணரக்கூடாத நிலையில் உன் கண்கள் சொருகி போயிருக்கின்றன. அநேகர் ஜெபத்திற்கு சாக்கு போக்கு சொல்லுகிறார்கள். எலியாவுக்கும் நம்மை போலவே பல சோதனைகள், தடைகள், எதிர்ப்புகள், விழுந்து போன மனிதனின் தன்மைகள் மற்றும் ஜெபத்திற்கு என்னென்ன தடைகள் வரக்கூடுமோ அவ்வளவு தடைகளும் வந்தன. ஆனால் அவைகளை மேற்கொள்வதுதான் உண்மையான ஜெப வாழ்க்கை இருந்தது. மேலும் எலியா கருத்தாய் விழிப்போடு ஜெபித்தார். ஆகவேதான் பதிலை பெற்றார். உன் ஜெபம் எப்படி இருக்கிறது? யோசித்து செப்பனிடு. ஊக்கமான கருத்தான ஜெபம் வெற்றியை கொண்டு வரும்.
ஜெபம். எங்கள் பரலோக தகப்பனே, நாங்கள் ஆவியோடும் கருத்தோடும் ஜெபிக்க உதவி செய்யும். எங்கள் ஆவி, ஆத்மா, சரீரத்தை உம்முடைய பாதத்தில் அர்ப்பணிக்கிறோம். நீர் இல்லாமல் நாங்கள் ஒன்றுமில்லை. உம்முடைய கிருபை எங்களை எந்நாளும் தாங்குகிறதற்காய் உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன்.